இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். யார் தங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்வார்கள்? திருந்தி பார்க்காதபடி திரும்பி பார்ப்பவர்கள், மனம் திரும்புதலை ஏற்காதவர்கள், மனம் திரும்பி நற்செய்தியை நம்பி வாழாதவர்கள், மனமாற்றத்தை செயலில் காண்பிக்காதவர்கள், மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்காதவர்கள், மனதில் மறுரூபம் ஆகாதவர்கள், இறை வார்த்தையை புறக்கணிக்கக்கூடியவர்கள், அசட்டை செய்யக்கூடியவர்கள். எரேமியா நாற்பத்தி எட்டு பத்தின் பிரகாரம் அவனுடைய காரியத்தில் அசட்டையாக இருப்பவர்கள், பரிசுத்தாவியை தொடர்ந்து எதிர்ப்பவர்கள் யாராயிருக்கிறார்கள்? தங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்பவர்களாக இருக்கிறார்கள். நாம் நமது இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏனெனில் அந்த இதயம் கடவுளின் உறைவிடமாக இருக்கிறது. கடவுளின் உறைவிடம் என்றும் மகிமையில் சூழ, மாட்சிமையில் சூழ அந்த இதயத்தை அவருக்கு அர்ப்பணித்து சொல்லப்பட்ட இந்த வசனத்துக்கு எதிர்பரமாய் நாம் வாழ்ந்து கடவுளை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.